திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி காவல் ஆணையரகத்தில் பிரபல நடிகர் சரவணன் தனது இரண்டாவது மனைவியுடன் சேர்ந்து தன்னை கொடுமைப்படுத்துவதாக வீடியோ ஆதாரத்துடன் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். முதல் மனைவியின் பகிரங்க புகார் விவரம் என்ன?
நடிகர் சரவணன் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு சூரியஸ்ரீ என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஸ்ரீதேவி என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். மௌலிவாக்கத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சரவணன் தனது இரண்டாவது மனைவி ஸ்ரீதேவியுடன் வசித்து வருகிறார். அதே குடியிருப்பிலேயே முதல் மனைவி சூரியஸ்ரீயும் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் முதல் மனைவியான சூரியஸ்ரீ நடிகர் சரவணன் மீது ஆவடி காவல் ஆணையரகத்தில் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர் கூட்டத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் சரவணன் மீதும் அவரது இரண்டாவது மனைவி மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் சுமத்தியுள்ளார். நானும் சரவணனும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை திருமணம் செய்யாமல் ஒன்றாக வாழ்ந்து அதன் பின்பு இரண்டாயிரத்து மூன்றில் திருமணம் செய்து கொண்டோம். நான் செய்த கஸ்டம்ஸ் ஏஜென்ட் ஹவுஸ் தொழிலில் வந்த வருமானத்தில் சரவணன் என்னுடன் வாழ்ந்து வந்தார். பல்வேறு காலகட்டங்களில் சரவணனுக்கு நிதி உதவியும் செய்திருக்கிறேன். ஆனால் தற்போது எனக்கு சாப்பாடு கூட அவர் கொடுப்பதில்லை. இரண்டாவது மனைவி ஸ்ரீதேவியுடன் சேர்ந்து என்னை அடித்து துன்புறுத்தி கொலை மிரட்டல் விடுக்கிறார். என் சகோதரி சத்யஸ்ரீ, வழக்கறிஞர் லோகேஷ் ஆகியோரின் உதவியுடன் எனது பராமரிப்பு தொகையாக நாற்பது லட்சம் ரூபாய் கேட்கப்பட்டது. ஆனால் அவர் பத்து லட்சம் ரூபாய் மட்டுமே காசோலையாக கொடுத்தார். மேலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் சரவணன் மாதம் தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுப்பதாகவும் என் பெயரில் வீட்டை பதிவு செய்வதாகவும் ஒப்பந்தம் செய்தார். ஆனால் அதையும் நிறைவேற்றவில்லை. எனவே சரவணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல் மனைவி புகார் அளித்திருக்கிறார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த சூரியஸ்ரீ, சரவணனும் அவரது இரண்டாவது மனைவியும் சேர்ந்து அடிக்கடி என்னை தாக்கி கொலை மிரட்டல் விடுக்கின்றனர் என குற்றம் சாட்டினார். தற்போது என்னுடைய உறவினர்கள் கொடுக்கும் பணத்தில் தான் நான் உயிர் வாழ்ந்து வருகிறேன் என குறிப்பிட்டுள்ள அவர், தனது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு சரவணனும் அவரது இரண்டாவது மனைவி ஸ்ரீதேவியுமே காரணம் என கூறியிருக்கிறார்.
என் உயிருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது. டெய்லி இந்த சண் சண்டை சச்சரவு கூட நான் இருக்க முடியாது. அதனால என்ன நடந்தாலும் இதுக்கு பொறுப்பு நடிகர் சரவணன், கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி.
இவங்க தான். நான் அடித்து சொல்கிறேன், எனக்கு வேற யாரும் வந்து எனிமீஸ் கிடையாது.
ஏற்கனவே மூன்று முறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் சூரியஸ்ரீ குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கிடையே தான் யாரையும் மிரட்டவில்லை என நடிகர் சரவணன் தெரிவித்திருக்கிறார். முதல் மனைவியிடம் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதாகவும் தன்னுடைய எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு தன்னை முதல் மனைவி மிரட்டுவதாகவும் சரவணன் கூறியிருக்கிறார். இருதரப்பு குற்றச்சாட்டுகள் குறித்து ஆவடி காவல் ஆணையரகம் விசாரணை நடத்தி வருகிறது.